சரித்திர பிரசித்தி பெற்ற நூற்றாண்டுகளை கடந்து நடக்கக்கூடிய ஒரே முதல் கல்லூரி ஆசியா கண்டத்திலேயே இந்த கல்லூரி தான் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதிலும் முதல் பெண்கள் பெண்கள் கல்லூரி எங்கும் இல்லை, எங்கும் தொடங்கவில்லை. நூற்றி ஐந்து ஆண்டுகளாக எங்குமே இல்லை. ஆசியா கண்டத்தில் என்ன, உலகத்திலேயே இருக்க முடியாது, உலகத்திலேயே இருக்க முடியாது. இதை நீங்கள் எத்தனை வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? யாராவது சொல்ல முடியுமா? மூன்று வருடமாக இருக்குமா, நான்கு வருடமாக இருக்குமா? சொல்லுங்க. எத்தனை வருடம்? நான் நாற்பத்தி எட்டு வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் இசையமைப்பாளனாக, உதவி இசையமைப்பாளனாக பணியாற்றி கொண்டிருந்த நேரத்திலும் ஆல் இந்தியா ரேடியோவில் அப்பொழுது அப்பொழுது அங்கே நடக்கின்ற சிறு சிறு ஒலிப்பதிவுகளிலே வாசிப்பதற்காக செல்லும் பொழுதும், இங்கே காரணீஸ்வரர் கோயில் ஸ்ட்ரீட்டில் நான் குடியிருந்த நேரத்திலே தினமும் இதுதான் என்னுடைய காலை நேரத்தில் ஐந்து மணிக்கு நான்கு மணிக்கு தொடங்கி ஐந்து மணிக்கு இங்கேதான் உங்கள் காலை கல்லூரி முன்புதான் நான் நடந்து கொண்டிருப்பேன். அந்த அதைவிட மாலை நேரத்திலும் இன்னொரு முக்கியமான விஷயம் மாணவிகளே, உங்களுக்கெல்லாம் தெரியாதது, இன்னுமா பேச முடியல. நீங்களாம் எஸ்எம்எஸ்ல தானே பேசிக்கிறீங்க, இப்போ என்ன இப்போ சத்தம் போட்டு பேசுறீங்க? நீங்கள் வரவேற்றதை விட உங்கள் கையில் இருந்த போன் தான் என்னை வரவேற்றது. அந்த போனுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். எனக்கு முதல் முதல் திரைப்படம் கிடைத்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அந்த படம் அன்னக்கிளி ரிலீஸ் ஆகிறது. ஆயிரத்தி எழுபத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தொடக்கத்திலே அந்த பாடலுக்கான இசையை எப்படி தொடங்குவது என்று யோசிப்பதற்காக இந்த கடற்கரையிலேயே தான் நான் பாடிக்கொண்டு அதை முதல் முதல் தொடங்குகின்ற ஹம்மிங்கை இங்கே தான் கம்போஸ் செய்தேன் என்பது யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டுமே தெரியும். இந்த கடல் கேட்டிருக்கலாம், அந்த அலைகள் போய்விட்டன, ஆனால் பாடல் நிற்கிறது. அலைகள் என்னுடைய பாடலை நான் பாடிய ஹம்மிங்கை கேட்ட அலைகள் போய் வேறு அலைகள் வந்துவிட்டன. ஆனால் அப்பொழுது படித்த மாணவிகளும் போய்விட்டார்கள். இப்பொழுது அந்த பாடல் நிற்கிறது, அந்த அலைகளுக்கு பதிலாக வேறு அலைகள் இருக்கிறது.
அன்னக்கிளி ஒன்று தேடுதே, அன்னக்கிளி ஒன்று தேடுதம் தம் பிம்பம் தம் தம் பிம்பம். ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவரம் மூடு மேனி வாடுதே. நதியோரம் பிறந்தேன் கொடி போல வளர்ந்தேன், அலையோடும் நதியோடும் வனம் போல் வளர்ந்தேன். உறங்காத உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுதி கலங்காம காத்திருக்கேன், கை பிடிக்க வருவார் அன்னக்கிளி ஒன்று தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவரம் மூடு மேனி வாடுதே. இந்த பாடலின் இசை முழுக்க இந்த கடற்கரையிலே தான் நான் கம்போஸ் செய்து அப்புறமாக நோட்ஸாக நான் எழுதி ரெக்கார்ட் செய்தேன் என்பது யாருக்கும் தெரியாத, யாருக்குமே சொல்லாத ஒரு விஷயத்தை உங்கள் கல்லூரிக்காக பிரத்யேகமாக நான் இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன்.